بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவனின் பெருங்கருணையினால் நாம் ஜும்ஆவினுடைய ஹுத்துபா பிரசங்கத்தில் இன்றைய அமர்வுல முஹாசபத்துன் நஃப்ஸ், சுய பரிசோதனை என்கின்ற ஒரு சிறிய விஷயங்களை குறுகிய நேரத்தில் நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இம்மையிலேயும் மறுமையிலேயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தலைப்பாக இதனை நாம் ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்விலே அதனை செயல்படுத்தி கொண்டோமையானால் கண்டிப்பாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு வெற்றியை நல்குவான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹாசபத்துன் நஃப்ஸ், நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்வது. இது உலக விஷயங்களிலே எத்தனையோ நிர்வாகங்கள், கம்பெனிகள் தங்களுடைய கம்பெனியின் வரவு செலவுகளை எவ்வாறு அவர்கள் சரிபார்த்து கொள்வார்களோ, ஏற்றத்தாழ்வுகளை, லாப நஷ்டங்களை எல்லாம் கணக்கிடுவார்களோ, அதே போன்று நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய மனதை நாம் அந்த மாதிரி முஹாசபத்து நஃப்ஸ் இருக்க வேண்டும். என்றாவது நாம் நமக்கு நாமே நம்முடைய அமல்கள் என்ன, நம்முடைய செயல்பாடுகள் என்ன, நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே என்ன குறை இருக்கிறது, என்ன நிறை இருக்கிறது என்பதனையெல்லாம் நிர்வாக ரீதியாக பார்க்கிறார்களே, அதே போன்று கிஞ்சிற்றும் பார்க்கிறோமா என்பதனை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்முடைய உள்ளத்தை இவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதற்கு எவ் எப்படி சொல்கின்றான் என்றால் பல சத்தியங்களை போடுகின்றான். அல்லாஹ்வே சத்தியம் செய்கின்றான். ஒஷம்சி வதுஹாஹா, சூரியன் அதன் மீது சத்தியமாக, அதனுடைய ஒளியின் மீது சத்தியமாக, இவ்வாறு பதினோரு பொருட்களின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்து அவன் கூறுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் தன்னுடைய உள்ளத்தை, தன்னுடைய மனதை, தன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் தூய்மைப்படுத்துகின்றானோ, தஸ்கியா செய்கின்றானோ, அவன் வெற்றி பெறக்கூடியவனாக இருக்கிறான் என ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உள தூய்மையை, அதே போன்று நம்முடைய உள்ளத்தை சுய பரிசோதனை செய்வதை இவ்வாறு கூறுகின்றான். இது மட்டுமல்லாமல் குறுகிய நேரத்தில் பல வசனங்களை நான் பார்க்கிற போது சூரத்துல் ஹஷ்ர் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பதினெட்டாவது வசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சி கொள்ளுங்கள், ஈமான்தாரிகளே அல்லாஹ்வின் மீது தக்வா உடையவர்களாக மாறுங்கள். அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? வல் தன்லுர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு உள்ளமும் நாளை நாம் எதனை சம்பாதித்திருக்கிறோம், நாளை நமக்கு என்ன நன்மைகள் நமக்கு வரப்போகிறது. நாளை என்றால் சனிக்கிழமை இல்லை, நாளை என்பது இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நாளை என்பதல்ல, இந்த துன்யாவிற்கு பிறகு மறுமை இருக்கிறது அல்லவா, அந்த மறுமைக்காக, மறு ஆகரத்திற்காக, சொர்க்கத்தை அடைவதற்காக நீ என்ன சம்பாதித்திருக்கிறாய், அதனை சிந்தித்து பார், அதனை யோசித்து பார் என ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இவ்வாறு சொல்கின்றான். இந்த வசனத்திலே தக்வா என்கின்ற அந்த வார்த்தையை இரண்டு முறை உபயோகிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் என்று சொல்லக்கூடியவன் அதனை முடிக்கின்ற போது வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன் என்று சொல்கின்றான். எனவே இந்த முஹாசபத்து நஃப்ஸ் என்பதற்கு இறையச்சம் கண்டிப்பாக தேவைப்படுகின்றது, தக்வா ஏற்படுத்த வேண்டும். இதனைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தனது திருமறையில நீங்கள் செய்யக்கூடிய எந்த தர்மங்களாக இருந்தாலும் சரி, எந்த வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, அதனுடைய சார அம்சம், அதனுடைய சாறு என்று சொல்கின்றோமே, அது எப்படி இருக்க வேண்டும் என்றால் லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் அறுத்து பலியிடுகின்ற அந்த வணக்கங்களாக இருந்தாலும் அதனுடைய இரத்தங்களோ அதனுடைய இறைச்சிகளோ அல்லாஹ் ஒருபோதும் அடையாது. அல்லாஹ்விற்கு நாம் குர்பானி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் நேர்த்தி கடன் வைத்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, எந்த ஒன்றும் அல்லாஹ்விற்கு நேரடியாக சேராது, அந்த இறைச்சிகள் சேராது. மாறாக அல்லாஹ்விற்கு சேரக்கூடிய ஒன்று என்ன தெரியுமா? வலாக்கின் யனாலுஹு தக்வா. அல்லாஹ்விற்கு சேரக்கூடிய ஒன்று உங்களுடைய இறையச்சம், தக்வா என்கின்ற அந்த ஒன்று தான் சேர்கிறது. அதே போன்று நாம் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் தக்வாவாக மாற வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தை நாம் ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக நபிமார்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நபிமார்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற அன்றைய தினம் என்ன புரிந்தோம், என்ன அமல்கள் செய்தோம் என்பதனை இரவிலே அவர்கள் அதனை கணக்கிடுவார்கள், கணக்கிட்டு இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, முஹாசபத்து நஃப்ஸ் அது மிகப்பெரிய ஒரு கட்டாய கடமையாக இருக்கிறது. அதுதான் நமக்கு வெற்றியை தருகிறது. நாம் பார்க்கிறோம் சஹாபா பெருமக்கள் அவருடைய வாழ்க்கையை பாருங்க எப்படி இருக்கிறது என்றால், ஹன்லலா என்கின்ற ஒரு சஹாபி, ஹன்லலா அவர் சொல்கின்றார், நாஃபக ஹன்லலா என்று சொல்கின்றார்கள். ஹன்லலா நாஃபிக், முனாஃபிக் ஆகிவிட்டார். இப்போ உதாரணமா என்னுடைய பேர் நூஹன் வைத்துக் கொள்ளுங்களேன், நூஹு ஃபெயில் ஆகிவிட்டான் அப்படின்னு சொன்னா நான் அப்படி ரோல்ல சொல்லி திரிந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? இவன் இல்லை, இவனை போல இன்னொரு நூஹ இருப்பான் அப்படித்தான் நினைப்பீங்க. ஏன் நான் தனக்குத்தானே நான் ஃபெயில் ஆகிவிட்டேன், நான் வந்து மோசமாகிட்டேன் அப்படின்னு ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நான் பாஸ் ஆகி விட்டு விட்டால் அது வேண்டுமானால் பிறரிடம் நான் சொல்வேன், ஃபெயில் ஆகிவிட்ட சொல்வேனா? சொல்ல மாட்டேன். ஆனால் ஹன்லலா என்பவர் என்ன சொல்றார்? நான் சொர்க்கவாசி ஆகிவிட்டேன் என்று சொன்னால் அது தகும். ஆனால் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன், அஊது பில்லா. அவர் சொல்றார் நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று சொல்கின்றார்கள். அவர் அடுத்த ஹன்லலாவையே சொல்றார். ஹன்லலா என்பது இரண்டு மூணு ஹன்லலா இருக்கிறார்கள். ஹன்லலா இப்னு ஆமிர் என்று இருக்கின்றார்கள், ஹன்லலா இப்னு ரபியா என்று இருக்கிறாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹன்லலா என்கின்ற ஒரு சஹாபி கசீலுல் மலாயிகா, மலக்கத்து மலாய்க்குகள் இருக்கின்றார்களே, மலக்குகள் இருக்கின்றார்களே, அவர் மரணித்த பிறகு, ஹன்லலா மரணித்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை கேட்டு உடனே குளிப்பாட்டுவதற்காக மிக வேகமாக விரைவாக வருகின்றார்கள். அதனையெல்லாம் சஹாபா பெருமக்கள் ஒரு வஸ்ஃபாக அதனை சொல்கின்ற போது நபி அவர்கள் தன்னுடைய துண்டு கூட கீழே விழுவதை தெரியாமல் அவ்வளவு விரைவாக வருகின்றார்கள் ஹன்லலா என்கின்ற சஹாபியை குளிப்பாட்டுவதற்கு. அந்த ஹன்லலா கிட்டே வருகிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நான் குளிப்பாட்டுவதற்கு முன்பு, நான் இங்கு வந்து சேர்வதற்கு முன்பு மலக்குகள் அவரை குளிப்பாட்டி விட்டார் என்று சொல்கின்றார்களே, அந்த ஹன்லலா இல்லை, இது இன்னொரு ஹன்லலா. அந்த ஹன்லலா என்ன சொல்கின்றார்? நான் நாஃபக ஹன்லலா, நான் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று தன்னைத்தானே சொல்லுகின்ற அந்த சமயத்தில் அவ்வல் ஹலீஃபா அமீருல் முஃமினீன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த வழியாக வருகின்றார்கள். வருகிற போது ஹன்லலா என்கின்ற தோழர் நிஃபாக்காகிவிட்டேன் என்று சொல்வதை பார்த்து கவலைப்பட்டு ஹன்லலாவிடம் கேட்கின்றார்கள், யா ஹன்லலா, என்னுடைய நண்பரே, எப்படி முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று சொல்கின்றீர்கள்? எப்படி உங்களிடத்தில் வருகிறது? நீங்கள் எவ்வளவு பெரிய இபாதத்தான ஆள் என்று கேட்கின்ற அந்த தருணத்தில் ஹன்லலா விளக்கமாக சொல்கின்றார்கள், சுய பரிசோதனையோடு சொல்கின்றார்கள். தன்னைத்தானே அவர்கள் சோதிக்கின்றார்கள், என்னுடைய நிலை எப்படி இருக்கிறது. அன்பரே, அபூபக்கரை பார்த்து சொல்றாங்க, அன்பரே, நாமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கின்ற போது, மஜ்லிஸிலே இருக்கிற போது நபி அவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்கின்றார்கள், நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்கின்றார்கள். சொர்க்கத்தை சொல் சொல்கின்ற போது நாமெல்லாம் அதிலே நுழைந்து சுகத்தை சுகத்தை அனுபவிப்பது போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது இருக்கிறது. அதே போன்று நரகத்தை சொன்னால் அதை விட்டு நாம் பாதுகாப்பு தேடுகின்றோம், அந்த அளவிற்கு அச்சம் மேற்கொள்கிறது. அப்ப சொர்க்கமும் நரகமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கிற போது நமக்கு எப்படி இருக்கிறது? ஆனால் நாமெல்லாம் வீட்டிற்கு சென்று விட்டால், குடும்பத்தோடு கலந்து விட்டால், நாம் குழந்தைகளை கொஞ்சுகிறோம், மனைவியை கொஞ்சுகிறோம், பேசுகிறோம், உலக விஷயத்திலே மூழ்கி விடுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அந்த நிலை, அந்த அச்சம் நமக்கு வருவதில்லை. அவர் இப்படி இருக்கின்ற இரண்டு நிலை வருகிறதா இல்லையா? அவர் ரெண்டு நிலை உள்ளவர் தானே முனாஃபிக். உள்ளத்திலே ஒன்று, வெளியிலே ஒன்று, அங்கே வேற இங்கே இபாதத் என்கின்ற இரண்டு நிலை ஏற்படுகின்ற போது யாருக்கு ஏற்படும்? நயவஞ்சகத்திற்குத்தானே, நயவஞ்சகக்காரனுக்குத்தானே என்று சொல்கின்ற அந்த நேரத்தில் அமீருல் முஃமினீன் அபூபக்கர் எவ்வளவு பெரிய சஹாபி, மோமின்களுடைய ஈமானை ஒரு தட்டிலேயும் தராசனுடைய ஒரு தட்டிலேயும் அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய ஈமானை வேறொரு தட்டிலேயும் வைத்தால் யாருடைய தட்டு முருகும், யாருடைய தட்டு தாழும் என்ற நிலையை பார்க்கிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஈமான் உயர்த்தியான ஈமான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்கின்ற இந்த செய்தியெல்லாம் பார்க்கிறோமே, அந்த அபூபக்கர் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்னான நுல்கை, நானும் சந்திக்கிறோம் அதே நிலைதான், மிஸ்லஹாதா, இதே போன்றுதான் நானும் நினைக்கிறேன் என்று சொல்கின்றார்கள். நவுது பில்லாஹ். எப்படி பாருங்க, அபூபக்கர் சொல்கின்றார்கள், நானும் அவ்வாறு முனாஃபிக் ஆகிவிட்டேனோ. இந்த வார்த்தை நம்ம சொல்றதுக்கே நமக்கு நா கூசுகிறது. அபூபக்கர் சொல்கின்றார்கள், தங்களுடைய உள்ளத்தை பள்ளிவாசலில் ஒரு நிலை, வீட்டிற்கு போனால் வேறொரு நிலை, இதையே தங்களுடைய உள்ளத்தை சுய பரிசோதனை செய்து அவர்கள் தங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக ஆக்குவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருவரும் செல்கின்றார்கள். சென்று, யா ரசூலல்லாஹ், நான் எங்களுடைய நிலை இப்படி இருக்கிறதே என்று கேட்கிற போது நபி அவர்கள் சொல்கின்றார்கள், ஒல்லதி நப்சி பியதிஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, என்னுடைய நப்ஸ் யாருடைய கரங்கள் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, நீங்கள் இதே நிலையில் நீங்காமல் இருந்திருந்தால், இப்படியே நீங்கள் எல்லா காலத்திலேயும் என்னோடு இருக்கிற போது எப்படி இருக்கிறீர்களோ அதே நிலையிலே உங்களுடைய வீட்டிலே இருந்தால், மனைவி மக்களோடு இருந்தால், மக்க பொதுமக்களோடு இருந்தால், உங்களோடு யார் முசாஃபஹத்தை செய்வார்கள் தெரியுமா? மலக்குகள் தான் உங்களோடு இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலையில நீங்க இருந்தா மலக்குகள் எந்த பாவங்களும் செய்யாதவர்கள் இல்லையா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாதவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடியவர்கள். அதுபோன்று பரிசுத்தமான அந்த படைப்பு மலக்கு, அந்த மலக்குகளோடு நீங்கள் தெருவிலேயும் மலக்குகள் உங்களோடு இருப்பார்கள், உங்களுடைய படுக்கையிலேயும் மலக்குகளோடு இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, சாஅத்தன் சாஅத்தன், ஹன்லலாவே அபூபக்கரே, சில நேரம் இப்படியும் இருக்கிறோம், சில நேரம் மனைவி மக்களோடு சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்றால், அபூபக்கர் ஹன்லலா போன்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் தங்களுடைய உள்ளத்தை எந்த அளவிற்கு பரிசுத்தமாக ஆக்குவதற்காக வேண்டி சுய பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற இந்த செய்தியை பார்க்கிற அந்த நேரத்தில் நம்முடைய நிலையை பாருங்கள். நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம கொஞ்ச காலம் தாவா செய்து விட்டால், கொஞ்ச காலம் நற்கர்மங்களில் ஈடுபட்டு விட்டால், நல்ல சீர்திருத்தம் செய்து விட்டால், நன்மைகள் செய்து விட்டால், என்னை விட்டால் ஆள் இல்லை, நான் தான் தாவாவில் இருக்கிறேன், நான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறேன் என்று மார்தட்டி கொண்டு தனக்குத்தானே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சுய பரிசோதனை செய்யாமல் தங்களை பெருமைப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தை முதலிலே பரிசுத்தம் செய்ய வேண்டும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாக ஒரு சிறு வயது குழந்தைக்கு சொல்கின்றார்கள். சிறு வயது குழந்தை என்றால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய மகன் அப்துல்லாவுக்கு சொல்கின்றார்கள், யா அப்துல்லா குன் ஃபித் துன்யா கரீபுன், நீ துன்யாவில் ஒரு அந்நியனை போன்று வாழு. அவருக்கு சொல்ல வேண்டிய கடமையும் இல்லை. சிறுவர் சிறுவருக்கு சொல்கின்றார்கள், நீ துன்யாவில் சின்ன கரீபுன், வெளியூரில் வந்து ஒன்றும் தெரியாதவனை போன்று நீ வாழ். அப்படி வாழ்ந்தால்தான் மறுமையிலே உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இறுதியாக சொல்கின்றார்கள், உத்த பி நஃப்ஸிக், உன்னை நீ எவ்வாறு எண்ணிக்கொள்ள வேண்டும் என்றால் மின் அஹ்லில் குபூர், மையத்தாக நீ நினைத்துக்கொள். அஹ்லுல் குபூர் என்றால் கபருடையவர்கள், கபர் உடையவரை போன்று நீ எண்ணிக்கொள். இந்த உலகத்தில் முழுமையாக ஈடுபட்டு உலகமே சதம் என்று இருந்து விடாமல் மறுமைக்காக நீ வாழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிறுவருக்கு சொல்கின்றார்கள் என்றால், இந்த உலகமே நமக்கு மாயம் என்று நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி சிறுவருக்கு சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, கபருடையவனாக நீ இருந்து பார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தில் ஒரு சிறுவர்களுக்கு மத்தியில் மையத்து வீட்டுக்கு போயிட்டு வந்தால் கூட உடனே வந்துடாதீங்க. மையத்து வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் என்ன செய்வாங்க, பிள்ளைய உடனே பார்த்துறாதீங்க. மையத்து வீட்டுக்கு குழந்தைய கொண்டு போவாங்களா? கொண்டே போக மாட்டாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விவரம் தெரிந்த உடனேயே என்ன சொல்கின்றார்கள், நீ மையத்து உடையவனாக மாறு என்று சொன்னால் அந்த சிறுவருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம எல்லோருக்கும். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முஹாசபத்து நஃப்ஸ் என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு மோமினும் தன்னை பரிசோதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய அமல் எப்படி இருக்கிறது, நான் இஹ்லாஸ் இஹ்லாஸாக செய்கின்றேனா என்றெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக உயர்ந்த ஒரு சஹாபி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஹாசிபூ அன்ஃபுசக்கும், நீங்கள் உங்களுடைய மனதை உள்ளத்தை ஒவ்வொரு தடவையும் எண்ணி பாருங்கள், சுய பரிசோதனை செய்து பாருங்கள். எப்போ தெரியுமா? கபுல அன் துஹாசபூ, நீங்கள் உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் சோதிக்கப்படுவதற்கு முன்பு, விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்பு. விசாரணை எப்போ உண்டு? நம்முடைய சோதனை எல்லாம் மறுமையில தான், நம்முடைய கேள்வி பதிலெல்லாம் மறுமையில் தான். அந்த மறுமையில கேள்வி கேட்கப்படுவதற்கு முன்பே நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை கேள்வி கேட்டு சோதித்து இன்றே நீங்கள் செய்து பார்த்தால்தான் சொல்கின்றார்கள், நீ இன்று இந்த உலகத்திலேயே உன்னை நீ சோதித்து பார்த்து விட்டால் மறுமையினுடைய கேள்வி விசாரணை மிக எளிதாக அமையும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். இப்படி சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தடவையும் சுய பரிசோதனை செய்வார்கள். சஹாபாக்கள்ல அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய வாழ்க்கையை நான் மூன்று படித்தரமாக பிரித்து வைத்திருக்கின்றேன். மூன்று படித்தரம் எப்படி தெரியுமா? ஒன்று, நான் பிறந்ததிலிருந்து இஸ்லாத்தை தழுவதற்கு வரை காஃபிராக இருந்தேன். அந்த சமயத்தில், இதுதான் சுய பரிசோதனை, அந்த சமயத்தில் நான் மரணித்திருந்தால் நரகத்திற்கு சென்றிருப்பேன், காஃபிராக இறந்திருப்பேன். ஆனால் அதை விடுத்து அடுத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதுவராக ஏற்றுக்கொண்டேன். அந்த சமயத்தில் நான் மோத்தா போயிருந்தா கூட சொர்க்கம் எனக்கு கிடைத்திருக்கும். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, மிகப்பெரிய ஒரு சஹாபி. எனக்கு மூன்றாவது ஒரு படித்தரம் வந்தது. நான் இஸ்லாத்திற்கு வந்து நன்கு உறுதியாக இருக்கின்ற போது எனக்கு பொறுப்புகள் சாட்டப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல பொறுப்புகளை எனக்கு தந்தார்கள். அந்த பொறுப்புகள் வந்த பிறகு அந்த பொறுப்பிலே நான் எவ்வாறு நடந்து கொண்டேன், சொர்க்கவாசியாக இருந்தேனா அல்லது அந்த பொறுப்பிலே சில தவறுகள் செய்து நரகவாதியாக ஆகிவிட்டேனா என்று தங்களுடைய தான் பெற்ற பிள்ளைகளை அழைத்து அவர்கள் இறுதி நேரத்திலே அழுது வடித்து, இறைவா என்னை எந்த நிலையிலே நீ ஆக்கப் போகிறாய் என்று கேட்கின்ற அளவிற்கு தங்களை தாங்களே யாரும் மிகைப்படுத்தி கூறவில்லை, சொர்க்கம் என்று கூறவில்லை, நரகத்திலிருந்து அஞ்சுகின்றார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி, அவர்கள் தீனுக்காக மார்க்கத்திற்காக பல பற்பல தியாகங்கள் செய்தவர்கள். அவருடைய வாழ்க்கையே ஐம்பத்தி ஐந்து வயதிலே மரணித்து விட்டார்கள். அவர்கள் செய்த அந்த தியாகங்கள் ஹதீஸாக இருக்கட்டும், ஃபிக்ஹ் மார்க்க சட்டங்களாக இருக்கட்டும், குர்ஆனுடைய விளக்க உரையாக இருக்கட்டும், அனைத்திலேயுமே தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்த அந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடைசி கட்டத்தில் சொல்கின்றார்கள், நான் சொர்க்கத்திற்கு செல்வேன் என்று சந்தோஷப்படுவதா, இல்லை நரகத்திலே இறைவன் தள்ளிவிடுவான் என்று நான் அஞ்சுவதா பயப்படுவதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், இப்படி இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மேதைகள், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட அனைவர்களும் தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து இருக்கின்றார்கள். எனவே அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாமும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தை சோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொன்னால், எல்லோரும் அடுத்தவனுடைய பார்வையில் அடுத்தவனை பார்ப்பதில் மிகப்பெரிய ஒரு நீதிபதியாக இருந்து தீர்ப்பளிப்போம். அவன் நல்லவன், இவன் கெட்டவன், அவன் அப்படி இவன் இப்படின்னு. ஆனால் தன்னுடைய நிலையை பார்க்கிற போது ஒரு அட்வொகேட்டாக இருந்து வக்கீலாக இருந்து என்ன தவறு செய்தாலும் அதை சரிபடுத்தி இது சரிதான், நான் செஞ்ச தப்பை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்க மாட்டான். இப்படி இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி என்பது அறவே கிடையாது. நம்முடைய உள்ளத்தை நரகத்தை அஞ்சி நாம் பயந்து வாழ்ந்தோமையானால், அப்படி பரிசோதனை செய்து கொண்டால் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா உங்களுக்கும் எனக்கும் மறுமையிலே வெற்றியை நல்குவான் என்று முதல் ஹுத்பாவை முடித்துக்கொண்டு, ஹாதா கௌலி அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன அஜ்மஈன ஃபஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த முஹாசபத்து நஃப்ஸ், நமக்கு நாமே பரிசோதித்துக் கொள்வது, இதனுடைய பலாபலன் சாதாரண ஒன்றல்ல. நாம் தனிமையிலே இருந்து இரவிலே இன்று நான் என்னென்ன நன்மைகள் செய்தேன், என்னென்ன தவறுகள் விளைத்தேன் என்பதனை நாம் சிந்தித்து பார்த்து தனிமையிலே அழுது வடித்து இருந்தால் அதனுடைய நன்மை, நீங்கள் சுய பரிசோதனை செய்தால் என்ன நன்மை என்று எங்குமே நான் பார்க்க முடியவில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய உள்ளத்தை நான் பரிசோதனை செய்து தனிமையிலே நான் அழுதால் எனக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? சபஅத்துன், எழுவருக்கு யதில்லுஹுமுல்லாஹு லா ظில்ல யௌம ظில் என்று நபிமொழியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களே, அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத அன்றைய தினம், அன்றைய தினத்தில் ஏழு பிரிவினரில் ஒருவருக்கு கண்டிப்பாக நிழல் உண்டு. அந்த பிரிவினரில் ஒருவர் யார் தெரியுமா? தனிமையிலே இருந்து அல்லாஹுவை எண்ணி தன்னுடைய குற்றங்களை எண்ணி அழுது வடிக்கிறாரே, அவருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அரசனுடைய நிழலை கொடுக்கின்றான். இப்போ இந்த முஹாசபத்து நஃப்ஸ் இருக்கிற போது நமக்கும் அந்த நிழல் கிடைக்கும். எனவே நாம் இம்மையிலேயும் மறுமையிலேயும் உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்து கொண்டு சென்றால் எந்த ஒரு பாரமும் இருக்காது, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இந்த உலகத்திலேயே நிம்மதியாக வாழ முடியும், மறுமையிலேயும் வெற்றி குடையும் வெற்றி கிடைக்கும் என்பதனை கூறிக்கொண்டு إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله العظيم الجليل الجبار يذكركم واشكروه يزدكم ويهدكم ولذكر الله تعالى أعلى وعز وجل وأتم وأكبر والله يعلم ما تصنعون.